மேல மாத்துறேன். தாத்தா காசு அனுப்பிச்சு விட்டு நான் மாத்திங்க. ஜெபினா கண்ணாடி மாதிரி மாத்திங்க.
அதனால டெய்லி கண்ணாடி போட்டுன்னு போயிங்க.
இது வெயில், இது எந்த எப்படி தெரியுமா, இங்க அப்படியே அச்சு உளுந்தீங்க.
வெளிச்சாதி
எந்த உள்ள தானே?
இந்த உள்ள இந்த இங்க அச்சு உழுது மாத்திக்கிறேன். சரி, ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ்.
ஹலோ, ஹாய், யாராவது இருக்கீங்களா?
கேரள இருக்கிறீங்களா?
யாராவது வந்திருக்கீங்களா?
இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
சரி, ஒழுங்கா பேசுனா போய் எந்த பேரு
எல்லாருக்கும் ஒரு வணக்கம். என் மூஞ்சே தெரியலங்க.
வரவில்லை யாருமே.
எல்லாருக்கும் ஒரு வணக்கம்.
இப்போ உங்க அப்பா போன்ல போய் ஹாட்ஸ்பாட், ஏய்
என் நெஞ்சில் கூட இருக்கும் அனைவருக்கும் ஒரு உம்மா.
என்ன திட்டி
என் நெஞ்சில் கூடியிருக்கும் அனைவருக்கும்
ஹாட்ஸ்பாட் மட்டும் ஆன் பண்ணுவாங்க.
அன்னைக்கு விஷ்ணு சொல்றோம், தம்பி முத்தா குத்துனா நான் சொல்றேன்.
ஏய் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு
விஷ்ணு விஷ்ணு அக்கா
யாரு?
ஏய் இத்ரா போய் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு வரா. குடிச்சு தர போ, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு வரு.
இவன் அடி வாங்கினான்.
நான் ஒன்று சாப்பிட்டான், முன்னாடி ஒன்று சாப்பிட்டான்.
ஏய் இப்ப சாப்பிட்டா என்ன? என்னது அங்க ஒண்ணு இல்லையா?
அதெல்லாம் ஆன் பண்ண முடியாதுன்னு சொல்லிச்சு.
போடா போடா மயிறு சொல்லு.
ஏய் வானடா. ஏய் விஷ்ணு, ஏன் விஷ்ணு?
தங்கல்யம் தங்கல்யம்
சித்தப்பா எனக்காக ஆன் பண்ணி எனக்கு வேணும்.
தந்தி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
யாராவது வந்துட்டீங்களா?
ஐயோ, நீ வரலனா எனக்கு சாக்கு. என்னம்மா ஷாக்னா அந்த ஷாக் இல்லை. S H okay. So our this life we are shock it. அந்த ஷாக்கு. யார் வரலையா? சரி, யார் வரலனா பரவாயில்ல, லைக் லைக் பண்ணி விடுங்க.
யாராவது வந்துட்டீங்களா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அதுதான்.
என்ன ஆன் பண்ணீங்களா இல்லையா?
ஓரளவுக்கு சப்போர்ட்டு, ஓரளவுக்கு தான்
ம் ஆன் பண்ணிட்டீங்களா?
இல்ல செருப்புல அடி வாங்கினே.
சப்போட்டா பழம். ஓரளவுக்கு தான் பாட்டு.
ஏ ஏன்னா வந்து இங்கதான் பூசி வச்சுக்கிறேன். இவங்க மூணு பேர் வந்தீங்க.
ஹாய், என்னது?
சசாவதி.
செல்வமா?
Hi
Hi Selvam, Selvam, hi
Selvam.
Selvam Selvam
Selvam,
உங்க பேரே எங்களுக்கு படிக்க வரல, எங்க இங்கிலீஷ் வரல.
hi hi, like subscribe பண்ணுங்க.
Selvam. டேய் குடுறா,
ஏய், நீ அப்படியே வந்து சாப்பிடலாமா?
ஹாய்,
குடுறா.
அப்பயே அவன் சாப்பிட்டான்.
இங்க சண்டை போட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ஏழு பேரு.
Hi hi friend, hi Ramesh, hi.
hi அக்கா ரமேஷ், ஹாய் அக்கா, ஹாய். முப்பத்தி ஏழு பேர்.
எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?
வீட்டுல இருந்து பேசுறீங்களா, வீட்டுக்கு வெளிய இருந்து பேசுறீங்களா?
காட்டுல இருந்து பேசுறீங்களா இல்ல கக்கு?
ஹாய் ரமேஷ், சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லப்பா, இதுக்கு மேல சாப்பிடணும்.
இன்னும் சாப்பிடவே இல்லை.
நீங்க சாப்பிட்டீங்களா ரமேஷ்? ஹாய்
ஏய் வீட்டுல இங்க பாரு, வந்து வீட்டுல துப்புறான். யார் அது?
ஹாய் ரமேஷ்.
ரமேஷ்.
எனக்கு தானா?
எனக்கு தானே?
எனக்கு தானே? ஆமா, உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ரமேஷ்.
உங்களுக்கு தான் ரமேஷ். உங்க பேர் தானே ரமேஷ்?
என்ன சாப்பிட்டீங்க ரமேஷ்? ஹாய்.
வாரம் சாப்பிட்டது.
வரவங்கள ஒரு லைக் போட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
இன்னும் நாட் வராதீங்கன்னு சொல்ல மாட்டோம், வாங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? செல்வம் ஹாய்.
ஏன் அப்படி ஒரு இமோஜ்
என்னாச்சு செல்வம், கோவமா இருக்க மாதிரி தெரியுது தானே?
இப்படி பாக்குறாங்க? நீங்க மெசேஜ் பண்ணா நாங்க
Ramesh pepper pepper chicken.
pepper chicken.
Ramesh pepper chicken சாப்பிட்டீங்களா?
நாங்க நான்வெஜ் நாங்க நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நாங்க
குட் மோட்.
ஏன் நீங்க ஐயரா?
போய் சொல்றோம். நாங்க அப்படின்னு போய் சொல்றோம்.
நல்லா புழுகாண்டி நல்லா சாப்பிடுவா. பெப்பர் சிக்கன், வெறும் பெப்பர் சிக்கன் மட்டும் சாப்பிட்டீங்களா?
அப்ப சோத்துக்கு
சோறே பெப்பர் சிக்கன் தானே.
வந்தா ஒரே மட்டும் வந்துடுறாங்க, வந்துடும்.
ஷெல் செல்வம் எந்த ஊர்?
செல்வம் எந்த ஊரா?
ஒசூர்.
ஒசூர், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்.
அது எங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நீங்க அது
அங்க வந்து இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல இருக்கிறது
இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல இருக்குது.
அதோட இடத்துல அது இருக்கு.
நீங்க எந்த ஊர்?
அவங்க வந்து இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துல இருக்கிறாங்க.
ரமேஷ் நீ ரமேஷ் நீங்க எந்த ஊரு? செல்வம் நீங்க எந்த ஊரு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மழை வருதா? இங்க ரொம்ப ஜாஸ்தி மழை பெய்யுது.
இப்ப பெய்யல, போய் சொல்றேன்.
நைட் இந்த நேரத்துக்கு பெஞ்சிச்சு.
யாரோ ரெண்டே பேர் தான் இருக்காங்க.
ரமேஷ் சார், செல்வமா செல்வமா மூணு பேரும்.
ஹாய் விஷ்ணு. ஏன் விஷ்ணு இந்த மாதிரி பண்ற விஷ்ணு? அது ஆசை உச்சிதப்பா கூப்பிட்டு போ, இந்த விஷ்ணு அடங்க மாட்டான். ஹாய், எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டு
தூங்க போறீங்களா இல்ல பெட்ல பக்கத்துக்கிறீங்களா தூங்கலான்ட்டு?
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
விஷ்ணு தேவையில்லாத பேச வச்சுக்காத, கிளம்பி போயிரு.
ரமேஷ் அக்கா, நான் சுபா பேசுறேன். என்னோட நேம் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ்.
ம்
சுபாவா? சொல்லுங்க சுபா.
அக்கா
சுபா லேடிஸ், லேடிஸா ஜென்ஸா சுபான்றது?
சுபாவா சொல்லு. ஏதோ ஒன்று. அக்கா நான் சுபா பேசுறேன், என்னோட நேம் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். சுபா.
சுபா, ஹாய் சுபா.
யார் அவங்க பேர் என்ன?
அதான் சுபா.
அதான் சுபா. ஹாய் சுபா,
அவங்க பேரு சொல்ல சொல்லுமா.
Hi Subha.
நல்லா இருக்கீங்களா Subha? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சுபா?
Vithu happy birthday Subha அப்படின்னு நம்மளே
படிக்கிறீங்களா? happy பர்த்டேவா?
அட்வான்ஸ் பர்த்டே அக்கா.
சொல்றது. ஆ டுவெண்ட்டி தேர்ட்டி.
ஹாய் சுபா, நீங்க கேர்ளா பாயா?
நான் கேர்ள்.
ஹாய், எல்லாரும்
நீ கேர்ள்.
கூமாம்பட்டிக்கு போயிட்டு இருந்தீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
யாரெல்லாம் கூமாம்பட்டிக்கு போயிருக்கீங்க?
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பரோட்டானாலே மாறன் பரோட்டா கடை.
எல்லாம் எங்கேருந்து பேசுறீங்க?
கூமாம்பட்டி தான்.
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க, லைக் போடுங்க.
பரோட்டானா கூமாம்பட்டி பரோட்டா.
ஏ பயமா இப்படி பார்த்து சும்மா ரெடி. ஏ என்னடா இப்படி போட்டு வச்சிருக்கீங்க குப்பைய?
ஆமா, மழை கூச்சி வச்சுட்டு நாங்க போட்டு வச்சுமா.
ஏய் சும்மா.
நான் உரிச்சு தான் கொடுத்த, சாப்பிட்டீங்க போட்டிருந்தா சொல்லு.
கூமாம்பட்டி கூமாம்பட்டி கூமாம்பட்டி.
ஹாய்,
எங்களுக்கு அண்ணன் நாட்டு எல்லாரும் எங்க இருந்தீங்க?
மாமா எனக்கு கொஞ்சம் இடம் விட்டுட்டீங்களா? மக்கானி பாடி நான் தூக்கானே காலாஞ்சு மஞ்சு போதி ஏ பி சி டி பச்சிங்.
நீங்க கிளம்பி போய் படுத்தீங்க. ஹாய், எல்லாம் என்ன பண்றீங்க?
கொசு வந்தீங்க.
கொசு வந்தீங்க கடிச்சிங், என்ன பண்ணி?
ம் ம் நல்லா இருக்காக்கா. நான் போலீஸ் படிக்கேன். போலீஸ் படிக்கிறீங்களா?
போலீஸ் படிக்கிறீங்களா?
நான் வந்து
எங்க பாப்பா போலீஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை. எனக்கும் நான் ஆசை தான், ஆனா என்னால நிறைவேறல.
ஆ, ரெண்டு பேருக்கும் ஆசை
என் ஆசை நிறைவேறல. எங்க பாப்பாவுக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை.
ஆசை ஆ ஆசை.
ரமேஷா
சுபா.
ஹாய் சுபா, நீங்க கேர்ளா பாயா சுபா?
எங்க மிஸ்ஸோட ஹஸ்பண்ட் நேம் மாதிரி இருக்குது.
உங்க மிஸ் தான் போ.
ஆமா, அவங்களும் அப்படிதான் பேசுவாங்க. நல்லா இருக்கீங்களா?
நீங்க எந்த ஊர் சுபா? எந்த ஊர் நீங்க?
படிக்க எங்க மிஸ் போலீஸ்ல படிக்கல.
ஒரு லைக் போடுங்க சுபா, லைக் போடுங்க.
எங்க மிஸ் அவர் போட்டாங்க சுபாக்கா போலீஸ்
இல்ல இல்ல.
அதுக்கு முன்னாடி
படிக்கீங்களா? போலீஸ் படிக்காங்க.
ஹாய் சுபா.
பாடா.
And back. And back.
நீங்க போலீஸ் படிக்க
சுபா தான் சிக்கன் பெப்பர் சிக்கன் சாப்பிட்டது.
சுபா. ஆஹா, அவங்களே தான் பெப்பர்
ம் ஹாய் சுபா,
சாப்பிட்டீங்களா ரமேஷ்?
விஷ்ணு கொத்திட்டு
ரத்தனா விஜய்
அதான் மிஸ் விஷ்ணா
அப்பட்டி கேக்கேன்னா அப்பா திட்டம்.
பேசாசு.
என்ன வரல கொசு கடிச்சிச்சு. ஆ ம் நீங்களும் நல்லா படிங்க அக்கா.
ம் நீங்களும் நல்லா.
நான் என்னோட ஹஸ்பண்ட் நேம் போடு ஐடி வச்சிருக்க போட்டு ஐடி வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே.
உங்க நீங்க வந்து கேர்ள், உங்க நேம் வந்து சுபா, உங்க ஹஸ்பண்ட் நேம் வந்து ரமேஷ். நீங்க போலீஸ் படிக்கிறீங்க, ஆனா எந்த ஊருன்னு தெரியாது.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சுபா?
தென்காசின்னா இல்ல, செல்வம் வந்து தென்காசி.
ம் தென்காசியா? ஹாய் செல்வம்,
தென்காசில இருந்து பேசுறீங்களா?
சூப்பர் சூப்பர். தென்காசில இருந்து பேசிட்டு இருக்கீங்களா?
யார் அந்த மூணு பர்சன்?
பார்த்து தரேன்னு ஒரு வாட்டி தான் சொல்லுவேன். பார்த்து தரேன்னு நான் தருவேன்.
பேர் மூணு பேர் இருக்காங்க.
அப்புறம் நீ இந்த மாதிரிலாம் பண்ணான்னு நான்
ப்ளீஸ்
இருக்காங்க
தந்தேன்.
சுபா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சுபா?
என்ன கையில எல்லாம் கொட்டுது உனக்கு
இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க சுபா?
மட்டும் ஒட்டி நான் கொட்டல.
நல்லா இருக்கேன் அக்கா, நான் போலீஸ் படிச்சுட்டு இருக்கேன்.
அதேதான்
போலீஸ் படிச்சுட்டு இருக்கீங்களா? சூப்பர். நீங்க சீக்கிரமா போலீஸ் ஆகணும்னு உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
ஆமாக்கா, ஒசூருக்கு வந்துடுங்கக்கா. பட்டலப்பள்ளி போலீஸ் ஆயிடுங்க.
எந்த ஊரு சுபா நீங்க?
எங்க வீட்டுக்கு வந்துடுங்க.
நல்லா படிங்க.
நான் படிச்சு முடிச்சுட்டேன்பா. இவ தான் படிக்கணும். இது இவ பிளஸ் டூ படிச்சிட்டு இருக்கா.
நான் எத்தனாவது தெரியுமா?
Plus two.
College second year.
பொய் சொல்ற, பொய் சொல்றா.
போய் சொல்றேன்.
பிளஸ் டூ படிச்சிட்டு இருக்கா.
இல்ல, காலேஜ் செகண்ட் இயர் தான் போய் சொல்றாங்க எங்க அம்மா.
சென்னையா? சூப்பர். சென்னையில இருந்து
என்ன?
போடுவோம் ரெண்டே செகண்ட் போடுவோம்.
ஆ, கூப்பிட்டேன்.
எனக்கு
பாய் சுபா, நாளைக்கு வாங்க.
நாளைக்கு வாங்க, சாப்பிட்டு போங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பை.
அப்பதான் நாங்க போடுற வீடியோல உங்களுக்கு வரும்.
ஒரு பெல் ஐக்கான் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஃபாலோ, ஒரு லைக்.
பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
செல்வம் எங்க போய்
சில்வம்மா ஷி லவம்.
விஷ்ணு இந்த மாதிரிலாம் பேசுவாங்களா விஷ்ணு? உனக்கே சத்தியமா இந்த மாதிரி கரெக்டா இருக்கா சொல்லு பார்க்கலாம்.
வந்தீங்க வந்தீங்க?
போ கிளம்பு.
ம்.
பாய் சுபா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
குச்சிங் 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 குச்சிங்.
ஆமா, ஷூவை போடுங்க.
சரி நீ கிளம்பு, நீ மத்தவங்ககிட்ட தான் நான் பேசுறேன்.
அப்படியே படுத்துக்க கேட்கிறேன்.
ரமேஷ் ம் ஓகேக்கா, எனக்கு one baby.
ரமேஷ் Anna
One baby, super super.
பொண்ணு பேபியா இல்ல பையன் பேபியா?
அதான் பேபின்னு போட்டாங்க விடு.
என்ன பேபின்னு சொல்லுங்க.
பேபின்னா பையன் பொண்ணான்னு தெரியணும்ல.
ஒன் பேபின்னா பையன் பொண்ணாதான் இருக்கும். Super super.
நான் சொல்றேன் பாய் பாய் தான்.
Hi Subha, subscribe பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பா வந்து வரும், நோட்டிபிகேஷன் வரும்.
வேணா வராது. ரமேஷ் அங்கிள் பாய்னா தான் வீட்டுக்கு அழகு.
ஏய் ரமேஷ் அங்கிள்டா சுபா.
சுபா
சரி சுபாக்கா வீட்டுக்கு ஆம்பளைனா தான் அழகு. ஆம்பளையா பொம்பளையா இப்ப சொல்லுங்க.
கேர்ளா பாயாடா.
என்ன சொன்ன? ஆம்பளையா பொம்பளையா? தமிழ்நாட்டுல இருந்து தமிழ் மொழி பேசுறேன் என்ன?
ஓகே பாய் சுபா, சாப்பிட்டு தூங்குங்க.
பாய்க்கா.
இப்போ அவங்களை எத்தனை பேபி நான் கேட்கணுமா? அவங்க
நான் மூஞ்சி மட்டும் பாய்.
நான் மீசை வச்சிங்க இரு, மீசை வச்சுக்கிட்டா விடு, மீசை வச்சுங்க.
நான் என்ன பண்ணேன்?
இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு ஒரு live போட முடியாது, நிம்மதியா சோறு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது.
நிம்மதியா தூங்க முடியாது, நிம்மதியா பாரு.
ஓ
ஹாய்
தோத்துடி அவன.
ஹாய், எனக்கு மட்டும்
எங்க அக்கா வந்து
ஹாய்
புதுசா மீசை வந்தீங்க.
முறுக்கு மீச.
ரமேஷ் அக்கா, நீங்க எந்த ஊருக்கா?
அக்கா, நீங்க அது ஊரு அக்கா?
நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க என்ன சாப்பிட் சாப்பிட போறீங்க? நாங்க வந்து எந்த ஊர்னா ஒசூர், பெங்களூர் பக்கத்துல.
நாங்க வந்து ஒசூர்மா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுறோம்.
ஆஹ் நல்லா இருக்கீங்களா? ஆஹ் நல்லா இருக்கோம்.
சூப்பரா இருக்கோம் நாங்கெல்லாம்.
என்ன சாப்பாடுன்னா
ஆஹ் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிடல?
இன்னும் சாப்பிடல, இதுக்கு மேல சாப்பிடணும் சுபா.
என்ன குழம்புனா
நாங்க ஒரு மணிக்கு தான் தூங்குவோம். மார்னிங் பன்னெண்டு.
போய் சொல்றா, போய்.
அங்கெல்லாம் ஸ்கூல்ல விடுறாங்க சுபா அக்கா.
நைட் ஒரு மணிக்கு.
இங்கெல்லாம்
ம் நைட் லெவன் ஓ கிளாக் விட்டு
Good night, good night,
அக்கா இன்னும் படிக்கணும்க்கா. நாங்களாம் பன்னெண்டு மணி வரையும் ஃபர்ஸ்ட் ஒரு மணிக்கு தூங்கணும்.
குட் நைட்டா? ஆமா, நாங்கெல்லாம் படிப்ஸ் நாங்கெல்லாம்.
good night, good night. நல்லா படிப்பாளுங்க. இவ புழுகுறாளுங்க புழுகுறாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க. புக் எடுக்கிறீங்கனாலே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சத்தியமாக்கா எனக்கு எவ்வளவு தெரியுமா ஸ்கூலு நாலரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டரை மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு எங்க அப்பா வந்து கூட்டின்னு வருவாரு.
யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, ஹாய் சொல்லுங்க.
இன்னைக்கு
யார் இது?
இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஸ்கூல் சீக்கிரமா விட்டாங்க. எங்க அம்மா சாப்பிட்டு கூட்டின்னு வந்துட்டாங்க.
இந்த மாதிரி புழுகுற அப்படி பஞ்சு போட்டு இதோ ஆல்ரெடி பஞ்சு வச்சு இருக்கேன், அதே மாதிரி பஞ்சு வச்சு அடைச்சிக்கிட்டா சரியா போயிடும்.
விஷ்ணு நீ தானே? விஷ்ணு
யாரு அது? ஒரே ஒரு பர்சன், அந்த லக்கி பர்சன் யாரு? ஹாய் சொல்லுங்க.
அந்த லக்கி பர்சன் மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு iPhone
ஓடி போயிடுவான்.
ஐபோனா?
நீங்க hi
iPhone thirteen iPhone thirteen Pro Max.
அவன்கிட்டயே போன் இல்ல. சிக்ஸ்டீனே வந்துச்சுடா, நீ தேர்ட்டீன்லயே இருக்கடா.
சரி thirty Pro Max thirty thirty thirteen தானே தேர்ட்டி சிக்ஸ்டி வந்துச்சுன்றீங்க.
hi.
தேர்ட்டி ப்ரோ மேக்ஸ் நான் கண்டுபிடிச்சேன்.
யாரு யாரு அஞ்சு பேர் இருக்கீங்க? யார் அந்த லக்கி பர்சன்?
யாருன்னா
லக்க
வரீங்க போறீங்க வரீங்க போறீங்க.
இங்க ஒரு காட்ஜில்லா உட்காந்துக்குது என் பக்கத்துல.
கடவுளே என்ன காப்பாத்து கடவுளே.
கொசு வைக்கணும்.
இருக்கிறீங்களா லைன்ல? ஜோ
யாராவது வந்தீங்களா? ஜோ வந்தீங்க போயிட்டீங்க.
ஜோ ஒரு ஆய் மட்டும் சொன்னீங்களா?
ஹாய் ஜோ,
ஹாய், அது ஆயில்
ஆய்
ஹாய் ஜோ, ஒரு லைக் பண்ணுங்க. Hi Joe,
hi hero
hi
hi வணக்கம்.
என்ன பண்ணீங்க?
ஹாய் சொல்லுங்க,
யாரா மெசேஜ் பண்ணுங்க, இல்ல நாங்க போயிடுவோம்.
ஹாய் சொல்லுங்க.
சொல்ல மாட்டோம், போக மாட்டோம்.
யாரு எங்கிருந்து பேசுறீங்க? ஹாய் சொல்லுங்க.
எங்க இருந்து பேசுறீங்க, எந்த இடத்துல இருந்து பேசுறீங்க, எந்த வீட்ல இருந்து பேசுறீங்க, எல்லா மெசேஜ் சொல்லுங்க.
Hi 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 hi.
Hi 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 hi.
எல்லாரும் எங்கிருந்து பேசுறீங்க?
இப்ப என்ன தெரியுமா அவங்க யோசிக்கிறாங்க, என் மூஞ்சி தெரியாம எப்படி வாய்ஸ் மட்டும் கேக்குதுன்னு யோசிக்கிறாங்க.
அது என் மைண்ட் வாய்ஸ், அதனால
ஆமா, எங்க அக்காவோட மைண்ட் வாய்ஸ். அக்கா
என் my N mind voice வந்து தம்பி.
hi. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நான் இப்ப பேசுறது ஒரிஜினல்
எங்கேருந்து live வரீங்க சொல்லுங்க.
மைண்ட் வாய்ஸ் பேசுவேன்.
எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் தம்பிங்களா, அக்காங்களா, தங்கச்சிங்களா, நண்பர்கள்?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்றீங்க?
ஒழுங்கா ஒழுங்கு பேசுங்க. போ, எங்க இருந்து போ. இல்லைன்னா ஹாய் மாட்ரி.
ஹாய் மாட்ரி, சப்ஸ்கிரைப் மாட்ரி, ஓடி போயிட்டு.
ஹாய் மாடி.
நான் பேசல, என் தம்பி பேசினா.
ஒழுங்காக பேசுறாங்க, எல்லாம் போறாங்க. கம் போ,
சித்திக்கு ஃபீல் பண்ண.
நீ எழுந்து போடா. ஏய் நீ live நீ live போடும்போது என் முன்னாடி வராது, போடா. ஏய் போடா.
ஏன் கம்பு
ஹாய், யாரோ ஒரே ஒருத்தர் இருக்கீங்க, யார் அது? எழுந்து போயிருந்தா எழுந்து போயிரு.
ஏன் கம்பு விஷ்ணாக்கா
கூப்பிடு விஷ்ணாக்கா கூப்பிடு. என் தம்பி ஒழுங்கா கூப்பிடாத.
அவன் பாரு எப்படி பேசுறான் பாரு.
விஷ்ணாக்கா விஷ்ணாக்கா
ஹாய், எழுந்து போ, எழுந்து எங்க தொடப்பட்டேன். எழுந்து போனா சரி. ஏய்
கப்பல்துலே அடி விழுந்தீங்க.
வந்து கூட்டு போ வாசு, எனக்கு குழப்பம் வாசு.
கப்பல்துல.
என் தம்பி அடி வாங்கிட்டாங்க அப்போ.
வாசு என்ன இந்த பிள்ளைங்க வச்சுட்டு நான் ஒரு live போட முடியாது. எனக்கு டென்ஷன் பிபி தான் ஏத்துறானுங்க,
பிபி வந்துச்சா?
நெஞ்சு வலியே வந்துடும். யாரும் ரெண்டு பேர் இருக்கீங்க, யார் அது?
ரெண்டு பேரும்
யாரப்பா அந்த அதிர்ஷ்டசாலிகள்?
இப்ப மெசேஜ் பண்ணனா நாங்க போயிடுவோம் வீட்டுக்கு.
மேல போயிரு வேஸ்ட்.
ஏரோப்ளேன்ல வந்து லண்டன் லடாக்ல ஸ்ரீ ஹரியானா.
ஸ்ரீ இல்ல தானே அடிக்கடி வருவாங்க, ஒரே ஒருத்தர் தான் வரும். ஹாய், யார் ஒரே ஒரு பர்சன்?
இப்ப மெசேஜ் பண்ணலன்னா உங்க பேச்சுக்கா
ஆ வீட்டு போய் யாரு பண்ண?
சப்ஸ்கிரைபா என் தம்பிக்கு சப்ஸ்கிரைக்கு சப்ஸ்கிரைப்னு வருது.
சரி நூடுல்ஸ் அனுப்பிச்சு விடுங்க.
யார் அந்த ரெண்டு பர்சன்? போறீங்க வரீங்க போறீங்க வரீங்க. ஹாய்,
ஹாய்.
மெசேஜ் பண்ண தெரியாதா உங்களுக்கு? அப்படியே ம் ஒருவேளை படிக்க படிக்க தெரியாதோ?
ஒரு நாள் அந்த ஐபோன்ல
கேட்டேன்,
அவனா நம்ம வாயால ஏன்
இல்ல காதா கேட்காது.
ஒருவேளை காது கேட்கலையோ?
பேடாகு ஏன் பே ஏன் பேக்கா நாங்க பேசி இங்க இப்படி பேசி உங்களுக்கு புரிஞ்சிங்க.
இல்ல எங்க லாங்குவேஜ் நாங்க பேசுறது உங்களுக்கு புரிஞ்சிங். நாங்க இங்கிலீஷ் பேசிங்.
எங் இங்தம் இந்த பாஷா பேரு இங்தம். நாங்க புதுசா படிச்சிங்.
உங்களுக்கு வேணும்னா நாங்களும் ஆன்லைன் கிளாஸ் எடுத்தீங்க, உங்களுக்கு சொல்லி தந்தீங்க, நீங்களும் கத்துக்கிட்டீங்க.
ஆ இங்தம் இங் பாஷா அந்த எழுத்து வித்தியாசமா இருந்தீங்க.
இந்த பாப்பா இந்த பாப்பா நேம் ரமேஷ்.
கா குஞ்சிங்கா
நீ சோபா சு சுபா நீங்க தான் இருக்கீங்களா இவ்வளவு நேரமாவும்?
சுபா
இந்த பாப்பா பேரு ஹாசினி.
ஹஹா ஹாசினி.
ஆஹா ஹாசினி. ஐயோ பேய் ஏதோ ஒண்ணு சிரிக்குது வீட்டுக்கு. பேய் என்ன வீட்டுக்குள்ள ஒண்ணு சிரிக்குது.
எங்க வீட்டுல இன்னும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் இருக்கு.
பெரிய பேய் இருக்கு. யார் சொல்லு? அஞ்சு பேய்.
ஆ சாரி ஆறு பேர் இருக்கு.
யார் என்ன சேர்த்தா?
ஆமா
யாரோ ரெண்டு பேர் இருக்கீங்க.
என் பேர் ஹாசினி. என் சொந்த ஊர் வந்து வீடு வந்து கக்கூஸ்.
ஹாசினி.
உங்க நேம்? என் நேம் நந்தினி. என்னோட நேம் நந்தினி. பாப்பா பேரு ஹாசினி.
அப்ப என் பேரு
தம்பி பேரு இங்க ஒருத்தர் இருக்கான் அப்புறம் அழகு சுந்தரம் என் பேரு.
அழகு சுந்தரன்.
சுந்தரி அவன் பேரு. ஆஹா, தேவமித்ரா.
யாருக்கு தெரிஞ்சா?
தேவமித்ரா.
மா கிளாஸ் லீடர் ரெண்டு நிமிஷம் சொல்லி சொல்லி.
தேவமித்ரா.
ஹாய். ஒரே ஒருத்தர்.
அழகு சுந்தரன் நீதானே.
கூசு சுந்தரன் நீதானே.
சுந்தரியா? சுந்தரியா? இந்த சுந்தரி இல்ல, இது சுந்தரன்.
சுந்தரியா?
அழகு சுந்தரம்.
ஐயோ, அவன் பேர் வந்து விஷ்ணு பிரியா.
அழகு
விஷ்ணு பிரியன்.
அழகு சுந்தரம்.
ஆஹா, விஷ்ணு பிரியா.
எங்க அக்கா பேர் என்ன தெரியுமா?
அப்புறமா பண்ணி விஷ்ணு, அப்புறமா பண்ணி.
மீச வச்சி மீச வச்சி
எங்க அக்காக்கு முறுக்கு மீசை ரெண்டு நிமிஷத்துல வளர்ந்தீங்க.
ஹாய், யாரோ நாலு பேர் வந்திருக்கீங்க. ஹாய்.
குசுஸ்
எங்க அம்மா எங்க
இங்க பாருங்க,
எங்க அக்காக்கு பதிலா நான் ஆய் சொல்லிக்கிறேன்.
வாசனை வந்தி
எங்க அக்கா எங்க அக்காவோட மைண்ட் வாய்ஸ் நானி.
இந்த பசங்க ஒரு ஒரு லைவ் கூட போறேன்.
என் மைண்ட் வாய்ஸ் பேசு.
இந்தா இந்த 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 இந்தா. ஐயோ, இந்த பசங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சேன். ஏதாவது ஒண்ணு பண்ணி நிம்மதியா ஒரு லைவ் கூட போக
உங்க ஹஸ்பண்ட் எங்க அக்கா? எங்க ஹஸ்பண்ட் இவங்க ஹஸ்பண்ட் உள்ள இருக்காங்க.
எங்க ஹஸ்பண்டா உள்ள பேய் படம் பார்த்துட்டு இருக்காரு.
படம் மூவி பார்த்துட்டு இருக்காங்க. தியேட்டர் ஓடினுக்குது உள்ள.
படம் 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 பார்க்க வச்சு சிரிப்பு சிரிப்பு போய் தூரம் போ, ஆய சிரிப்பு. எழுந்து போ, எழுந்து போய் நிம்மதியா எழுந்து போ, கிளம்பு.
அவங்க லைவ் வர மாட்டாங்களா? அவங்களுக்கு எப்படி சொல்றது, ஆ வெக்கம் வந்து வந்துடும்.
ஷை ஷை. என்ன சத்தம் இந்த நேரம்? யாரோ ரெண்டு பேர் இருக்காங்க.
சொல்லுவது
பாப்பா தூங்கிட்டாளா?
குட்டி எத்தனை மாசம்?
என்ன சாப்பிட்டாப்பா?
பாப்பா கேலர் பாய்.
பெப்பர் சிக்கன், பெப்பர் சிக்கன் சாப்பிட்டு தூங்கிட்டாளா பாப்பா?
பா பாப்பா போய் வச்சு கொஞ்சம்.
கேலர் பாயா பாப்பா?
சுபா
பேசு.
இப்ப நீங்க பேசுறீங்க இல்லையா?
டுன் டுன் டுன்.
கிளாரிட்டி தெரியுமா சுபா? நாங்க
இல்லக்கா,
இப்பதான் போட்டு வந்தோம்.
இல்ல மேக்கப்ல ஒண்ணு
மேக்கப் போடாம அழகு.
பாருங்க,
மேக்கப்பு போடல, ஒன்றும் போடல பாருங்க.
எங்க அம்மா ரியல் கலரே இதுதான்.
ட்வின்ஸ்.
ட்வின்ஸா?
ம் அவங்களுக்கு ட்வின்ஸா சுபா.
எங்க? அப்படியா? ட்வின்ஸா?
Girl or boy?
Super.
Girl or boy Subha aunty? Sorry அக்கா, நீ தான் கேளுமா.
Two girls.
Two girls, super super super.
ஐயோ, நான் பாய்ன்னு நினைச்சேன்.
கேர்ள்ஸ் தான் பிறக்கணும். சூப்பர். இந்த
ஒரு ஒன் இயர்.
இது பெற்று டுவெல் இயர்ஸ் ஆச்சு. ம் என்னது சொல்லோ?
கனி கனி
அது யாரு?
அவ
சொல்லோவா?
Krishna, my family.
எல்லாம் போயிட்டாங்க. பாய்.
நாங்களும் போய்
நாங்களும் போறோம். பாய். ஒழுங்கா ஓடி போயிருங்க.
ஊருக்கு வந்தீங்க.
பாய்.
டாடா.
இரு, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இருக்கலாமா? ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
நிமிஷம் ஆகுது.
மூணு பேர் கம்மிங். யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள்?
ஓகே அக்கா. பேபி அழுகுறா.
உலகத்துல இருக்கிறதே இருபத்தி நாலு மணி நேரம்.
அழுகுறா. Okay, bye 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 bye.
ஆ போய் பாருங்க பாருங்க.
First baby பாருங்க, போங்க போய் பாருங்க பாருங்க பாருங்க.
ஒண்ணு பாக்குறதே கஷ்டம், ரெண்டு பேர்.
இந்த ரெண்டுங்களும் நான் பாத்துக்கிறேன்.
முப்பத்தி ஆறு பேர்.
ஹாய் சொல்லுடி, ஹாய் சொல்லுடி, ஹாய்.
ஹாய் சொல்லுடி.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றீங்க?
எல்லாரும் லைக் பார்க்கலாம், ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சுபா பாய்.
ஹாய். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்ல யார் ஒட்டுந்து யார் ஒட்டுந்து
இந்த பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டம், ஒரு லைவ் கூட போட முடியாது நிம்மதியா.
எல்லாம் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் விட்டுங்க?
பிம்பிள்ஸ் ரொம்ப பெருசா வந்துச்சு, என்ன பண்றது?
நீ தானே?
ஹாய்.
நீ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்னென்ன அட்டகாசம் பண்றானுங்க அவனுங்களை வச்சு.
வாசனை வண்டி.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இவங்களை வச்சுட்டு எதுவும் லைவ் போட முடியாது.
ஒத்துக்கணும். மகாராஷ்டிரா நல்லா இருக்கணா?
வாசனை
என்னமோ இருக்காங்களே. பாய்.
சூடு.
முடிஞ்சோடனே அவனுக்கு தமிழ்
ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
அப்படிதான் சொல்லுவாங்க எங்க அம்மா, அதுக்குள்ள மறந்துடுவாங்க. நேரம் அது
அவனுக்கு ஒரே குஷி ஆகி இவனுக்கு
ஹாய் சொல்லுங்க.
கண்ணுல
கண்ணுல என்ன
கண்ணுலையா?
அது என்னது? அது பேர் என்ன?
Clay.
Clay clay.
அட்டகாசம் தாங்க முடியாது.
அவன் தான் ஒத்த கண்ணன். அவன் சயின்டிஸ்ட் தெரியுமா? என்ன இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவான்.
என்ன இருந்தாலும் இல்ல,
ஏய் ஏன்டா இந்த மாதிரி பண்ற?
எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன் இல்ல, வயர் எடுத்து எங்க சொல்லணுமோ அங்க சொருகிடுவான்.
அவனுக்கு பா- அவனுக்கு பாத்ரூம் தான் சயின்டிஸ்ட் ரூம். என்ன இருந்தாலும் பாத்ரூம்ல தான் போய் கழட்டி பார்ப்பான்.
பாத்ரூம் போடல கழட்டுவான்.
ம்.
ஸ்கூல்ல ஸ்பேனர் எல்லாம் பாத்ரூம் போயிடுவான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சுபா?
பாத்ரூம்
அப்பதான் டெய்லி நாங்க போடுற நோட்டிபிகேஷன் வீடியோ வரும். எங்க சேனல் பேர் என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த வாண்டு பசங்க வச்சிருந்தா தான் அந்த வாண்டு பசங்கன்னு போட்டேன். இப்ப தெரியுதா ஏன் வாண்டு பசங்கன்னு போட்டேன்ட்டு? என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க நீங்களே.
அவன் பாத்ரூம்ல தான் வந்த.
ஓகே பாய், குட் நைட் எல்லாரும்.
நான் நான் ம- நான் தான் லைவ்ல இருக்கேன்.
என்னது? நான் மடும் நான் மடும் தான் லைவ்ல இருக்கேன்.
நான் மட்டும் தான் லைவ்ல இருக்கேன்.
மடும்
Yes,
husband அங்க போய் எங்க சித்தப்பா அதெல்லாம் நாட் வாத்திங் பப்பிங். நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
அழகு நாட் ரசிச்சி எங்க அக்கா ரசிச்சி.
கக்கூஸ் போய்
hi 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 hi.
I I I I I I I I
பாரு, இவன் அடிக்கிறான். எங்க சித்தப்பா கக்கூஸ் போய்
யாரும் நாலு பேர் இருக்காங்க, யாரும் தெரியலையே.
Who is that all number?
இந்த அடங்காத நாய்ங்களை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. ஹாய் சொல்லுங்க
அவ்வளோதான்.
பைத்தியக்கார.
இன்னும் நாங்கள் ஒரு நிமிஷத்துல, ஒரு நிமிஷம் இல்லை, அவ்வளோதான் போயிடுவோம்.
எல்லாரும், ஹாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப்
இன்னொரு
யார் அக்கா அது? யார் அக்கா அது?
பண்ணுங்க, குட் நைட் பண்ணுங்க.
ஹஸ்பண்ட் நீங்க தானே கேட்டீங்க ஹஸ்பண்ட்.
மாமா மாமா
மாமா மாமா எங்க சித்தப்பா.
எங்க அப்பா.
யார் அக்கா அது?
யாரக்கா அது? ட்வின்ஸ் பேர் என்னன்னு கேளு. பேரை கேட்கல, மறந்து போயிட்டான்.
பாவம் சொல்லிட்டாங்க விடு.
ட்வின்ஸ் பேர் என்னக்கா?
நாளைக்கு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கேட்காம நான் விட மாட்டேன். ட்வின்ஸ் பேர் என்னக்கா?
நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வருவோம்னு சொல்ல மாட்டேன். எங்க சித்தி மட்டும்தான் வராங்க. நாங்கள் டியூஷன் போயிங்க.
பதினொன்றரை மணிக்கு வந்தோம்.
நாங்கள் டியூஷன் ஸ்பெஷல் கிளாஸ் எங்களுக்கு நாளைக்கு.
இல்ல, நாங்க பதினொன்றரை மணிக்கு வந்தோம்.
நாளைக்கு நைட்டு டுவெல் ஓ கிளாக் தான் வரும்.
பக்கம் ஒன்றரை மணி வரைக்கும் டியூஷன் நாளைக்கு.
ஓகே பாய் சுபா, பாய்.
ஏன்
நாங்கள் போய் சாப்பிட்டு தூங்குறோம். பாய், நாளைக்கு வரோம்.
அக்கா அக்கா சுதாக்கா, ட்வின்ஸ் பேர் மட்டும் என்ன சொல்லிட்டு போங்கக்கா.
இப்போ சொல்லல.
நீங்க சொல்லணும்னா இவன் சாப்பிடாம தூங்கிடுவான்.
இன்னைக்கு உனக்கு அடி விடுறது கன்ஃபார்ம் ஆனா.
ஓகே, பாய் சொல்லு.
பாய் சுபா.
டாடா டாடா.
பாய் டாடா.
என்னமோ மேஜிக். இப்போ இவனுக்கு பாடுறது ஷாக்கு.
இரு வா.